இறைவா நீயே அனைத்தும், இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும்.
ஈரேழு உலகத்தையும் காத்து அருளக்கூடிய ஆதி பகவான் ஈசனார் பொற்கமலத்தை பணிந்து இந்த பதிவினை வெளியிடுகின்றோம்.
வணக்கம். இது உங்களுக்கான ஒரு ஆழமான பார்வை. இன்னைக்கு நாம சித்தனருள் பிளாக் ஸ்பாட்ல வந்த 1006ஆம் பதிவை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமாங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. ஏன்னா இது தமிழ்நாட்டுல இருக்கிற ராமேஸ்வரம் திருத்தலத்துல வச்சு ஈரேழு உலகத்தையும் கருணையோட காத்து அருளும் சிவபெருமானே மிக உயர்ந்த மரியாதையோட சொல்றேன், அவரே அருளிய ஒரு செய்தி அப்படின்னு அந்த மூலம் சொல்லுது.
சரி சரி,
அதுக்குள்ள என்ன இருக்குன்னு நாம இப்போ அலச போறோம்.
கண்டிப்பா. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த செய்தியில இருக்கிற முக்கியமான கருத்துக்கள் என்ன, அதுக்குள்ள இருக்கிற ஆழமான அர்த்தங்கள் என்ன, அப்புறம் இத இன்னைக்கு நமக்கு எப்படி பொருந்தும்னு யோசிக்கிறது தான். உங்களுக்காகவே இந்த அலசல். சரி, ஆரம்பிக்கலாமா அப்போ?
ஓ, நிச்சயமா. முதல்ல மனிதர்களோட இப்போதைய நிலைய பத்தி எம்பெருமான் என்ன சொல்றாருன்னு பாப்போம். அந்த பதிவோட ஆரம்பத்திலே இது வருது பாருங்க.
ஆமா ஆமா, அது படிக்கும்போதே கொஞ்சம் யோசிக்க வச்சது. மனிதனுடைய புத்தி நிரந்தரமாக நின்றுவிட்டது அப்படின்னு ஒரு வரி. அதுக்கு என்ன அர்த்தம் இருக்கும்? ஒரு மாதிரி தேங்கி போச்சுன்னு சொல்றாங்களா?
ஒரு கூர்மையான கவனிப்பு அது. அதாவது மனிதர்களோட சிந்தனை ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கு, மாற மாட்டேங்குது. உலக விஷயங்கள்ல ரொம்ப ஆழமா போயிடுச்சுன்னு எடுத்துக்கலாம்.
அதனாலதான் பின் பின் மறைமுகமான பல இன்னல்களும் இவ்வுலகத்தில் வரும்னு ஒரு எச்சரிக்கை மாதிரி வருது போல.
ஆமா, அது ஒரு விளைவு மாதிரி. முக்கியமா பாருங்க, பணத்தை தான் மதிக்கிறான்னு ரொம்ப அழுத்தமா சொல்லிருக்கு.
ஆமா,
இறைவன் நேரடியா வந்து நின்னாலும் கண்டுக்க மாட்டாங்கன்னு சொல்றது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு விமர்சனம்.
உண்மைதான். அதனாலதான் அந்த கேள்வியே வருது, இதற்கு பெயர்தான் பக்தியா அப்படின்னு. உண்மையான பக்திக்கு கோபம், தாபம் இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்போ வெறும் சடங்கு மட்டும் பக்தி இல்லையா?
நிச்சயமா இல்ல. அதுதான் அடுத்த வரியில தெளிவா இருக்கு பாருங்க. அன்பை அன்றி வேறு ஒன்றை யாங்கள் எதிர்பார்ப்பதில்லை அப்படின்னு எம்பெருமானே சொல்றதா வருது.
ஓ, அன்பு மட்டும்தான்.
ஆமா, வெளி வேஷம் இல்ல, உள்ள இருக்கிற தூய்மை, அந்த அன்பு, அதுதான் முக்கியம். நாம செய்யற பூஜைகள், சடங்குகள் எல்லாத்தையும் விட நம்ம மனசு எப்படி இருக்குங்கிறது தான் இங்க கேள்வி. இது நம்ம வழிபாட்டு முறையில பத்தி மறுபரிசீலனை செய்ய தூண்டுது இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா தூண்டுது. மனசுல அன்பு இல்லாம சும்மா செய்யறதுல அர்த்தம் இல்லைன்னு புரியுது. சரி, அடுத்ததா அகத்திய மாமுனிவர் பத்தி சில விஷயங்கள் வருதே.
ஆமா, அதுவும் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பகுதி. அகத்திய மாமுனிவர் பூமியில இன்னமும் நடமாடி மனிதர்களை கவனிச்சிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லுது.
ஓஹோ, அப்படியா?
அவர் உண்மையான பக்தர்கள் இருக்காங்கன்னு நம்புறாராம்.
ஆனா பல இடங்கள்ல அவர் பார்க்கற நிலைமை அவருக்கு ரொம்ப வருத்தத்தை கொடுக்குதாம். ஐயோ என்கிற நிலைமை அவனுக்கு தோன்றுகின்றதுன்னு பதிவுல இருக்கே.
அப்போ அவரும் நம்ம நிலைமைய பார்த்து கவலைப்படுறார்.
ஆமா, அதனாலதான் சிவபெருமான் கிட்ட போய் முறையிடுறாருன்னு. சிவனே அப்பனே என்றெல்லாம் என்னை பூ உலகிலிருந்து அழைக்கின்றான் அப்படின்னு எம்பெருமானே சொல்ற மாதிரி வருது.
ஆனா அதே சமயத்துல அகத்தியரை நேரடியா வழிபடச் சொல்றதெல்லாம் பொய், பித்தலாட்டம்னோ, இத பத்தி சிவன் ஏற்கனவே அகத்தியர்கிட்ட சொல்லிட்டார்னோ ஒரு குறிப்பு இருக்கே. இது எப்படி கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
இதுக்கு எப்படி சொல்றது, ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒன்னு, அகத்தியரை ஒரு விக்கிரகமா வச்சு கும்பிடுறதை விட அவர் சொன்ன ஞான வழியில நடக்கிறது தான் உண்மையான வழிபாடுன்னு சொல்றதா இருக்கலாம்.
சரி.
இல்லைனா அகத்தியரோட பேரை சொல்லி சிலர் தப்பா வழிகாட்டுறாங்க, அதை நம்பாதீங்கன்னு ஒரு எச்சரிக்கையாவும் இருக்கலாம். எது எப்படியோ அகத்தியரோட இந்த அனுபவம் வந்து மனிதர்களை பத்தி சிவன் ஆரம்பத்துல சொன்ன கருத்துக்கு இன்னும் வலு சேர்க்குது பாருங்க.
எப்படி வலு சேர்க்குது? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
முதல்ல சொன்னார் இல்லையா, மனிதர்கள் பணத்துக்கு மயங்கிட்டாங்க, உண்மையான பக்தி இல்லைன்னு. அதையே தான் அகத்தியரும் நேரடியா பூமியில பாக்குறார்.
ஓ, சரி சரி.
அதோட மனிதனே தன் இனத்தை கீழ்ப்படுத்துவான் அப்படிங்கிற வரையும் மனுஷனோட புத்தி மாறினாலும் அது சரியா செயல்படாதுங்கிற பார்வையும், இது ரெண்டும் அகத்தியரோட கவலை மூலமா இன்னும் உறுதியாகுது.
ஆமா, மனிதனே தன் இனத்தை கீழ்ப்படுத்துவான்ங்கிறது ரொம்ப யோசிக்க வைக்குது.
நம்ம சமூக நடத்தை, நம்ம ஆன்மீக நிலை, இதெல்லாம் பத்தி எவ்வளவு ஆழமான கேள்விகளை எழுப்புது பாருங்க. இது ஒரு எச்சரிக்கைன்னு சொல்லலாம், ஒரு விழிப்புணர்வுக்கான அழைப்புன்னு சொல்லலாம். நாம எப்படி இருக்கோம்னு நம்மள நாமளே பார்த்துக்க இது ஒரு வாய்ப்பு.
சரி, இதுக்கு அடுத்ததா வர்ற கருத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு மாதிரி இந்த செய்தியோட மையம்னே சொல்லலாம். நீதி, நாம செய்யறதுக்கான விளைவுகள்.
ஆமா, அதுதான் ரொம்ப அழுத்தமா இருக்கு அந்த பகுதி.
தப்பு செஞ்சா நிச்சயம் தண்டனை உண்டுன்னு தெளிவா சொல்லிட்டாங்க. அதுவும் எப்படின்னா, இப்பிறவியிலேயே செய்த தவறுகளுக்கு தண்டனையை இப்பிறவியிலேயே அனுபவிக்க வேண்டும் என்று விதி அப்படின்னு. இது ரொம்ப ரொம்ப தீவிரமா தோணுது.
ஆமா, இது வந்து உடனடி கர்மான்னு சொல்லலாம். பொதுவா கர்ம வினைங்கிறது அடுத்தடுத்த பிறவிகள்ல தொடரும்னு ஒரு கருத்து இருக்கு. ஆனா இங்க இந்த பிறவியிலேயே கணக்கு தீர்க்கப்படும்னு சாட்சாத் எம்பெருமானே சொல்றதா அந்த பதிவு சொல்லுது.
அப்போ நாம செய்யற ஒவ்வொன்னுக்கும் உடனடி பொறுப்பு இருக்குன்னு அர்த்தமா?
அதுதான் நம்ம பொறுப்புணர்வு இது ரொம்ப அதிகப்படுத்துது. நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொல்லுது.
அது மட்டும் இல்ல, இத நிறைவேத்துறதுக்கு நவகிரகங்களுக்கு இறைவன் ஆணையே இட்டிருக்காராம். யான் கட்டளை இட்டு விட்டேன் நவகிரகங்களுக்கு, நவகிரகங்கள் விடாதுன்னு வருது.
பாருங்க, அதோட தீவிரம் தெரியுதா? ஒருவேளை தப்பு செஞ்சுட்டா அப்பவே இறைவனே தண்டனை கொடுப்பாராம். தவறு செய்தால் அவன் தனக்கு அப்பொழுதே தண்டனையை யானே கொடுப்பேன்னு இருக்கு. கேட்கும்போதே கொஞ்சம் நடுங்குது.
இந்த உடனடி நீதி கருத்து வந்து நாம செய்யற ஒவ்வொரு சின்ன செயலுக்கும் கூட ஒரு விளைவு இருக்கு, அதுக்கு நாம தான் பொறுப்புன்னு ரொம்ப ஆணித்தரமா அடிச்சு சொல்லுது.
ஆனா இதுக்கு இன்னொரு பக்கமும் இருக்கு. தண்டனை மட்டும் சொல்லல.
ஆமாமா, அதுதான் கொஞ்சம் ஆறுதல். மனசாட்சிப்படி நடந்தா போதும், மனசாட்சிப்படி நடக்க நடக்க நன்மைகள் விளையும்னு ஒரு வழிகாட்டுதலும் இருக்கு அதுன்னு காட்டுது.
அப்போ தண்டனைக்கு பயப்படுறதை விட மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது முக்கியம்.
ஆமா, யானே கொடுப்பேங்கிறதுல இறைவனோட நீதி தெரியுதுன்னா, மனசாட்சிப்படி நடங்கிறதுல அவரோட கருணையும் சரியான வழியும் தெரியுது. நம்ம ஒவ்வொரு அசைவும் கவனிக்கப்படுது, அதுக்கு உடனடி பலன் உண்டுங்கிற எண்ணம் நம்ம வாழ்க்கையை இன்னும் அர்த்தம் உள்ளதா, பொறுப்புள்ளதா மாத்தணும்.
ரொம்ப சரியா சொன்னீங்க. சரி, இதுக்கப்புறமா இந்த செய்தி அருளப்பட்ட இடம் ராமேஸ்வரம், அதோட மகிமைய பத்தி பேசுறாங்க.
ஆமா, ராமேஸ்வரம்னாலே நமக்கு அதோட புனிதம் தெரியும். ஆனா இந்த பதிவுல அதோட சிறப்பு இன்னும் ஒரு படி மேல சொல்லப்பட்டிருக்கு.
இறைவனுக்கே ரொம்ப பிடிச்ச ஸ்தலம்னும் அத அவரே தனக்காக அமைச்சுக்கிட்டதாவும் சொல்லியிருக்கு. யானேதான் அமைத்துக் கொண்டேன்னு வருது. இது சாதாரண விஷயம் இல்லையே.
நிச்சயமா இல்ல. ஒரு இடத்தை இறைவனே தனக்காக தேர்ந்தெடுத்து அமைச்சுக்கிறார்னா அதோட சக்தி, அதோட வைப்ரேஷன் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
அதோட உண்மையான சரித்திரத்தை யாரும் சரியா கணிக்கலன்னு ஒரு வரி வருதே, அதுக்கு என்ன அர்த்தமா இருக்கும்? நாம தெரிஞ்சு வச்சிருக்கிறத விட வேற ஏதோ இருக்கா?
இருக்கலாம். யானேதான் அமைத்துக் கொண்டேன்னு சொல்றதே அதோட தோற்றம் தெய்வீகமானதுன்னு காட்டுது. அதோட வரலாறு நம்ம புராணங்கள்ல படிக்கிறதை விட இன்னும் ஆழமானதா, ஒருவேளை சில தெய்வீக ரகசியங்கள் கொண்டதா இருக்கலாம். அதனால தான் யாரும் சரியாக கணிக்கவில்லைன்னு சொல்றாங்களோ என்னவோ. மேலோட்டமா பாக்குறவங்களுக்கு தெரியாத பல உண்மைகள் அங்க இருக்கலாம்.
இன்னும் சுவாரஸ்யமா ராமர் சீதையோட சித்திர மாசத்துல வந்து தங்கி வணங்குவாங்கன்னு சொல்லியிருக்கு.
ஆமா.
ராமருக்கு விடிவு காலமே ராமேஸ்வரத்திலிருந்து தான் கிடைச்சதுன்னும், ராமனுக்கு விடிவு காலம் இங்கிருந்து தான் ஏற்பட்டது வருது. இது ராமாயணத்தோட ஒரு முக்கிய தொடர்பாச்சே.
ஆமா, ராமரோட வாழ்க்கையில அந்த இடம் ஒரு திருப்புமுனையா அமைஞ்சதுங்கிறது அந்த ஸ்தலத்துக்கு இருக்கிற கஷ்டங்களை தீர்க்கிற, பாவங்களை போக்குற ஒரு நல்ல தொடக்கத்தை கொடுக்கிற சக்தியை காட்டுது. சித்திர மாசத்துல அவங்க வர்றாங்கன்னு சொல்றது ஒருவேளை அந்த நேரத்துல அந்த இடத்தோட தெய்வீக சக்தி இன்னும் பல மடங்கு அதிகமா இருக்குமோ? இது பக்தர்களுக்கு ஒரு குறிப்பு மாதிரி.
அது மட்டும் இல்ல, அங்க இன்னிக்கும் பல கோடி ஞானிகள் நடமாடிட்டு இருக்காங்கன்னும் நிறைய பேர் தவம் செய்யறாங்கன்னு சொல்றாங்க. கடைசியா நிச்சயமா சித்தர்களோட ஆட்சி அங்க வரும்னு ஒரு நம்பிக்கை வார்த்தை இருக்கு. இதெல்லாம் அந்த இடத்தோட ஆன்மீக ஆற்றல் எவ்வளவு அதிகம்னு காட்டுதுல்ல?
நிச்சயமா. ஞானிகளும் சித்தர்களும் ஒரு இடத்துல கூடுறாங்க, தவம் செய்யறாங்கனாலே அந்த இடம் சாதாரண இடம் இல்ல, ரொம்ப சக்தி வாய்ந்தது. சித்தர்கள் ஆட்சி வருங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குது. ஒருவேளை அது ஒரு பெரிய ஆன்மீக மறுமலர்ச்சியை குறிக்கலாம், இல்லனா ஞானம் தழைக்கிற ஒரு காலத்தை குறிக்கலாம். ராமேஸ்வரத்தோட தெய்வீக முக்கியத்துவம் வளர்ந்துகிட்டே இருக்குன்னு இது காட்டுது.
ஓ, இவ்ளோ விஷயங்களை சொன்னதுக்கு அப்புறம் கடைசியா ரொம்ப இதமா எமது ஆசைகள் அனைவருக்கும் உண்டு அப்படின்னு எம்பெருமான் சொல்ற மாதிரி அந்த பதிவு முடியுது. இதெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி மனசுக்குள்ள நிறைய எண்ணங்கள் ஓடும்.
நிச்சயமா இந்த செய்தியோட மைய கருத்துக்களை திரும்ப ஒரு தடவை யோசிச்சு பார்க்கலாம். உண்மையான பக்தினா என்ன? அது அன்புதான். மனசாட்சிப்படி நடக்கணும். நாம செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் அதுவும் உடனடியா இந்த பிறவிலேயே ஒரு விளைவு இருக்குன்னு புரியணும். ராமேஸ்வரம் மாதிரி புனித தலங்களோட அளவிட முடியாத சக்தி, இதெல்லாம் மனசுல நிக்கிற விஷயங்கள்.
அதோட இந்த நல்ல செய்திய 4 பேருக்கு கொண்டு சேர்க்கறது எவ்ளோ முக்கியம்னு இந்த பதிவு ரொம்ப வலியுறுத்துது இல்லையா? இது சும்மா ஃபார்வர்ட் பண்றது இல்ல, இது மத்தவங்களுக்கு வழிகாட்டுற ஒரு செயல்னு சொல்லுது.
ஆமா ஆமா, அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நீங்க கேக்குற இந்த மாதிரி நல்ல விஷயங்களை, வழிகாட்டுதல்களை மத்தவங்களோட பகிர்ந்துக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். இப்போ நமக்கு வாட்ஸ்அப் இருக்கு, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், எக்ஸ்ன்னு எத்தனையோ சமூக ஊடகங்கள் இருக்கு.
ஆமா.
இது எல்லாத்துலயும் இந்த மாதிரி செய்திகளை பரப்பலாம். அப்படி பரப்புறது வந்து ஒருத்தருக்கு சரியான பாதையை காட்டுறதுக்கு சமம்னோ, அதனால கிடைக்கிற புண்ணியம் இருக்கே, அது வந்து சாதாரண புண்ணியம் இல்ல, முதல் தர உயர் புண்ணியம் அப்படின்னு அந்த பதிவுல நம்பப்படுது.
ஓ, முதல் தர உயர் புண்ணியம், பகிர்வதே ஒரு வழிகாட்டல். இது எவ்ளோ ஆழமான கருத்து பாருங்க.
ஆமா, நமக்கு ஒரு நல்ல விஷயம் தெரிய வருதுன்னா அதை மத்தவங்களுக்கும் சொல்றது மூலமா நாமளும் அந்த நன்மையில ஒரு பங்கு எடுத்துக்கிறோம்.
உண்மைதான். இன்னைக்கு இருக்கிற இந்த டெக்னாலஜிய இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துறது ரொம்ப முக்கியம். மத்தவங்களும் இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கையில சின்னதா ஒரு மாற்றம் வந்தா கூட அது பெரிய விஷயம்தான்.
கரெக்ட். சரி, இந்த உரையாடலோட இறுதியா நீங்க கேக்குற உங்களுக்காக ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
இப்ப பாருங்க, எம்பெருமானே ராமேஸ்வரத்தை அமைச்சுக்கிட்டதாவும் அதோட உண்மையான வரலாறு இன்னும் முழுசா யாருக்கும் தெரியாதுன்னும் இந்த பதிவு சொல்லுது. இன்னைக்கும் அங்க ஞானிகள் தவம் செஞ்சிட்டு இருக்காங்கன்னும் சொல்லுது இல்லையா?
ஆமா.
அப்படி பார்த்தா இது மாதிரி புனித இடங்கள்ல சும்மா மேலோட்டமா வந்துட்டு போறவங்களுக்கு தெரியாம, ஆனா உண்மையான தேடலோட பக்தியோட இருக்கிறவங்களுக்காக மட்டும் வெளிப்படக்கூடிய வேறு என்னென்ன ஆழ்ந்த உண்மைகளோ ரகசியங்களோ வரலாறுகளோ காத்துக்கிட்டு இருக்குமோ? இந்த புனித தலங்களை பற்றிய வேறு என்ன ஆழ்ந்த உண்மைகள் வெறும் பார்வையாளர்களை விட உண்மையான தேடுபவர்களுக்காக காத்திருக்கக்கூடும்?
இது நிஜமாவே ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி. தேடுறவங்களுக்கு தான் ரகசியம் கிடைக்கும் போல.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தண்டை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.